யாரை சொல்றேனே புரியலையே. பழனிசாமி ஹாய். ராம் சாப்பிட்டியா? கமெண்ட் படிக்கல மிஸ்டர் we three படிச்சுட்டேன் சொல்லுங்க. பழனிசாமி வணக்கம். ஓ ப்ரோ ஸ்பேனரோட இருக்காரு. ஆமா ஆமா ஆமா. சரிங்க, ஓகேங்க. Mister V three okay bye. Dubai அக்கா எப்படி இருக்கீங்க? என்னது பொய் சேனலா? ஒண்ணுமே புரியலையே. மெசேஜ் என்னது மெசேஜ் ஜேகே புரியல. ஓஹோ அப்படியா? Hi okay bye Ram, good night Ram, take care Ram, rest எடுத்துக்கோ. எனக்கும் டைம் ஆயிடுச்சு. நானும் அவ்வளோதான் க்ளோஸ் நான் மாமா கிட்ட கொடுத்துட்டு போக போகிறேன் பையனுக்கு. இல்லை சுரேஷ் இப்போதைக்கு எதுவுமே பண்ணல. ஹாய் எஸ்கே நல்லா இருக்கீங்களா? ஆமாம் நான் கேரளா தான். என்னது அன்எஜுகேஷன் இதுவரை? யாருப்பா அது? யார் கமெண்ட்டுப்பா டிலேட் ஆகுது? ஹாய்ப்பா. Who ஹயம் ஹாய் பாய் மாமா பாய். ஏன் அதுக்கு ஹலோ நான் இங்கே பேசிட்டு இருக்கேம்மா. சொல்லு. ஓகே ஜேகே சொல்லு சொல்லு. போ போ அகில் கிட்ட. ஓகே டேடிமா மெசேஜ் வரலையாம்மா உனக்கு?
அதிலே பாருங்க, பின்னாடி ப்ராப்ளம் ஆகுது. எங்க அம்மாவுக்கு அப்படித்தான் ஆயிடுச்சு. ஜேகே வந்திருக்கு, ஜேகே மெசேஜ் வந்திருக்கு, இரு பார்க்கலாம். நீங்க வாமா மின்னல் வரீங்களா போறீங்களா சொல்லுங்க. மாமா கிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். மாம்சே நீங்க கொஞ்சம் பார்த்துக்கோ, நான் போய் தூங்கலாமான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். இனி இரவு வணக்கம். மெசேஜ் பாருங்க மேடம். மெசேஜை பார்த்தா நான் எப்படி? ஜேகே எஸ், ஆமா, நீ கேட்ட கேள்வி எனக்கு புரிந்துடுத்தோ. ராக் என்னாச்சு? சரி ஓகே, தூக்கம் வந்தா தூங்குங்க. உங்க மெசேஜ் தெரியாம அவங்க டிலீட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரிமூவ் தான் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன போட்டீங்க? ரிப்ளை ரிட்டர்ன் போடுங்க, அதை நான் சொல்றேன். நான் படிச்சு சத்தமா சொல்றதுக்குள்ள என்ன ஜேகே தக்காளி சட்னியா போட்டு ஒரு ஹார்ட் சிம்பிளையா போட்டிருக்கேன். எதுக்கு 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 இவ்வளவு அடிச்சுக்கிட்டு இருக்க? கிறுக்கு பயலே. ஏ ஜேகே, எதுக்கு இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்க? அவளை தக்காளி சட்னி மூஞ்சில ஊத்துனா நல்லா இருக்குமா உன் மூஞ்சி? ஹாய் எஸ்கே ஏகே, ஹாய்ப்பா. வரல மாம்சே. பிரியா எங்க போச்சுன்னு தெரியாது. ஹாய் செல்வராஜ். அப்படியே அகில் ப்ரோ, சாரி நான் பார்க்கல, ஏதோ பேசிட்டு இருந்தேன். ஆ ராக் ஹாய் கிறிஷோ கிஷோர். இதுல வேற கமெண்ட்ஸ் வந்து நம்ம.